Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசாலி வீட்டு சமையலில் முல்லைப்பூ வந்து எப்படி கட்டி பழகிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம அடர்த்தியாகவும் நல்லா நெருக்கமாக வச்சு பூ கட்டி பழகணும். முல்லைப்பூலாம் வந்து பூ கட்ட தெரியாதவங்க கூட நம்ம கட்டலாம். நீங்களும் இந்த மாதிரி கட்டி பாருங்கள். நம்மளோட வீடியோவில் வந்து நம்ம மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது, ஜாதி மல்லி எப்படி கட்டுறதெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். இன்றைக்கி முல்லைப்பூ தான் நம்ம எடுத்துருக்கிறோம். நீங்களே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஆசாலி வீடு சமையலில் வந்து இன்றைக்கி முல்லைப்பூ எப்படி கட்டி பழகிறதுன்னு பார்க்கலாம். முல்லைப்பூ வந்து நூறு கிராம் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். முல்லைப்பூ இப்போ சீசன் வந்துருச்சு நமக்கு. நம்ம வந்து முல்லைப்பூ வந்து கட்டி பா தெரியாதவங்க கூட கட்டி பழகலாம். அந்த அளவுக்கு நம்ம முல்லைப்பூ வந்து நமக்கு தண்டு வளர்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம பச்சை நூல் எடுத்துருக்குறோம். பச்சை நூலில் வந்து ரெண்டு ரெண்டு பூ வச்சு ஃபஸ்ட்டு கட்டிக்கலாம். அப்புறம் மூணு பூ நாலு பூ வச்சு கட்டும்போது நமக்கு அடர்த்தியாக வரும். இப்போ ரெண்டு பூ மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பூ எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். ரெண்டாவது ஒரு சுற்றிட்டு நாட்டு போடலாம். நம்ம ரெண்டு நாட்டு போடணும். அப்போ தான் நமக்கு நல்லா டைட்டாக நிற்கும். இப்போ நம்ம ரெண்டு நாட்டு போட்டால் நம்ம வீடியோவில் வந்து ஏற்கனவே வந்து நம்ம ஜாதி மல்லி எப்படி கட்டுறது, குண்டு மல்லி எப்படி கட்டுறது, ராமவனம் எப்படி கட்டுறதுன்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி முல்லைப்பூ வந்து நம்ம எப்படி கட்டுறதுன்னு தான் பார்த்துட்ருக்குறோம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது வந்து மூணு மூணு பூ வச்சுருக்கோம். போதும், ரெண்டு நாட்டு போட வேண்டியதில்லை. இப்போ மூணு பூ வச்சு கட்டும் போது நமக்கு நல்லா அடர்த்தியாக வரும். பூ பூ மல மலர்ந்ததுக்கப்புறம் நமக்கு அடர்த்தியாக வரும். நம்ம நாலு கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு இருபது கன்னியாட்டம் நம்ம கட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி கட்டும்போது பூ மலரும் போது நமக்கு நல்லா அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம மூணு மூணு பூ வச்சு கட்டியிருக்கிறோம். இப்போ இருக்கிறப்போ இதே மாதிரி கட்டிக்கிட்டே வரலாம். இப்போ நம்ம ஓரளவு கட்டியிருக்கோம். இன்னும் நமக்கு பூ இருக்குது. இதே மாதிரியே கட்டிக்கிட்டே வரலாம். கட்டிக்கிட்டே வந்து கட்டி முடிச்சுட்டு நம்ம நல்லா தண்ணி தெளித்து வச்சிட்டோம்னா பூ மலர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நமக்கு அழகாக இருக்குது பூவே. நம்ம அதனால் அதனால் அடர்த்தியாக கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இருக்கிற பூவில் இதே மாதிரி கட்டிக்கிட்டு வரலாம். நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லா பூவுமே கட்டி முடிச்சிட்டோம். இதை வந்து நம்ம தண்ணி தெளித்து ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா பூ நல்லா மலர்ந்துடும். மலர்ந்துருக்கப்போ வச்சோம்னா பூ அழகாக இருக்குது பார்க்குறக்கே. இப்போ இந்த மாதிரி பூ வந்து நம்ம வாங்கிட்டு வந்து இப்போ உதிரியாக வாங்கிட்டு வந்து கட்டும் போது பூ நமக்கு அதிகமாக வரும், கட்டின பூ வாங்கி வைக்கிறதோட. அதனால் நாம்ளே இந்த மாதிரி கட்டி பழகிக்கணும். பூ கட்ட தெரிஞ்சதுன்னா நம்ம உதிரி பூ வாங்கி கட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற பூவில் இதே மாதிரி கட்டிக்கிட்டோம். நான் சின்ன நூல் பச்சை நூல் எடுத்து தான் இன்றைக்கி கட்டியிருக்கிறேன். இது நமக்கு நூறு பூ நூறு கிராம் பூ தான் நம்ம எடுத்து இன்றைக்கி கட்டியிருக்கோம். இதை வந்து நம்ம தண்ணி தெளித்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சிட்டோம்னா நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போதோ இல்லை தலை சீவி நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலோட அஸ்ஸலாமு அலைக்கும்.